நீங்கள் எப்படி இருக்கீங்கப்பா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை சம்பா அவலில் பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வாங்க, போய் பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அவல் ஒரு ஆளாக்கு, தேங்காய் கொஞ்சம் போல், மூணு பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு பத்து போல் பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். இது அரை ஆளாக்கில் பாதி நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை கால் கைப்பிடி அளவு சிசரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிலக்கடலையை வறுத்துடலாம். வறுபட்டுருச்சு. அடுத்தது தேங்காயை மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். நிலக்கடலையை வறுத்து அந்த தொலியெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கோம். இதை வந்து பல்சில் ஒரே ஒரு சுற்று மட்டும் விட்டுடலாம். அவல் வந்து தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்ச அவல். தண்ணி இல்லாமல் புழிஞ்சு இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம என்ன தாளித்து போட்டுடலாம். தாளித்து இதோட போட்டு பிணைஞ்சு கொழுக்கட்டை வச்சிடலாம். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, கடுகு உளுந்து அரை டீஸ்பூனு, சீரகம் அரை டீஸ்பூனு. கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். கருவேப்பிலை, கடுகு உளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாயை போட்டாச்சு. வெங்காயம் போட்டு வதக்கலாம்.
வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். இப்போ தேங்காய் தேங்காயையும் போட்டு லைட்டாக வதக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுடலாம். நிலக்கடலை வந்து லைட்டாக சுற்றினதை அதை போட்டுடலாம். அரை டீஸ்பூனு பெருங்காயம் சேர்த்தாச்சு. இதை கிளறிடலாம். இப்போ வதக்கியாச்சு. இதை அவளோட சேர்த்து கொட்டி பிணையலாம். கொஞ்சம் ஆறினோடனே சேர்த்து பிணைஞ்சிடலாம். இந்த இப்போ கொ கொழுக்கட்டையை பிடி கொழுக்கட்டையை வச்சாச்சு. இப்போ இதை ஆவியில் வச்சு எடுக்கலாம் இட்லி கொப்பரையில். மாப்பிள்ளை சம்பா அவல் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ரெடி. மாப்பிள்ளை சம்பா அவல் கொழுக்கட்டை ரெடி. சாஃப்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு தேவைப்பா. நன்றி.